இங்கே பாருங்க, பெரிய பெரிய பட்டம் எல்லாம் வந்து இறங்குது. இதெல்லாம் வல்வெட்டித்துறையில் தைப்பொங்கலுக்கு ஏற்றின பட்டம். அந்த பட்டமெல்லாம் இப்போ இங்கே இந்த முல்லைத்தீவு கடற்கரைக்கு கொண்டு வந்திருக்கினம். சின்ன சின்ன பட்டமெல்லாம் போகுது. உங்க இன்னொரு பெரிய பட்டம் கொண்டு வந்து இறக்கினம். குழந்தை பிள்ளையெல்லாம் தூக்கி கொண்டு போயினம் பட்டம் பார்க்க. அது பெரிய பட்டம் இறக்கினம். இதுவும் வல்வெட்டித்துறையில் இருந்த பட்டம் தான். வல்வெட்டித்துறை வீடியோ பார்த்தாக்களுக்கு தெரியும். இந்த பட்டமெல்லாம் ஏறி இருக்கும். அந்த நம்பர்லாம் போட்டுட்டாங்க அதில். பட்டமெல்லாம் போகுது. எல்லாம் அவங்க கொண்டு போயினா முல்லைத்தீவு கடற்கரை. முல்லைத்தீவு கடற்கரைக்குள்ள நிற்கிறோம் இன்றைக்கு. வல்வெட்டித்துறையில் தைப்பொங்கலுக்கு இருந்த பட்டம் எல்லாம் பெரிய பெரிய பட்டம், பெரியாக்கள் கட்டின பட்டம். இது சின்ன பிள்ளைகள சின்ன சின்ன பட்டம். பாருங்க, இங்கே பார்த்தா தெரியும், சின்ன சின்ன பிள்ளைகள் நூலெல்லாம் சுற்றி கொண்டு சின்ன பிள்ளை தான் ஏற்றுது இந்த பட்டம். அந்த பட்டம் எல்லாம் பெரிய பெரிய ஆக்கள் வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்த பட்டம். இங்கே செஞ்சபடி குடுப்பினம். இந்த தம்பியெல்லாம் பட்டம் ஏற்றுறாரு பாருங்க. இது கடையில் வாங்கி வந்திருக்கேன் நினைக்கிறேன். குட்டி குட்டி பட்டம்.
இந்த பட்டம் நாங்கள் இந்த பட்டம் தான் நாங்கள் சின்னல்ல சந்திரமுகி பட்டமான்னு சொல்கிறது.
மேலே பறக்குது.
இந்த தம்பி ஏற்றின பட்டம், கலர் பட்டம், வானவில் பட்டம் மாதிரி
பறக்குது. சின்ன சின்ன பிள்ளை நிறைய ஏற்றுது. எல்லாம் சின்ன பிள்ளைய தான் ஏற்றுது. நான் பாருங்க, தாய் தகப்பன் எல்லாம் கொண்டு வந்து விட்டு பட்டம் ஏறுது மேலே.
நாங்கள் ஒரு அண்ணாவை கேட்டு நாங்கள் 500 பட்டம், 500 பட்டம் தான் இப்போ ஏறிக்கொண்டிருக்கிறதாம் சின்ன பிள்ளைகள் முன்னிலையில்.
சின்ன பிள்ளையில 500 பட்டம் தான். அதை தாண்டியும் வீட்டை இருந்து சின்ன சின்ன பட்டம் கட்டி கொண்டு வந்து சின்ன பாருங்க, பேப்பர் பட்டம் எல்லாம் மேலே பறக்குது. நிறைய ஏற்றினோம், நிறைய பட்டம் இங்கே ஏறிக்கொண்டு தான் இருக்குது.
அதோடு 500 பட்டமும் இவங்க வீட்டை இருந்து கட்டி கொண்டு வரையில் இங்கே கட்டி வைக்கிற பட்டத்தை தான் இவ என்ன ஏற்றின காசு.
ஏற்றினோம். ஆனால் ஒரு சில பட்டமாக கட்டி கொண்டு வந்து ஏற்றினோம். இதில் ஏறுது மற்றது இங்கே பெரிய மேலே ஏற ரெண்டு பெரிய இந்த பட்டமும் வல்வெட்டித்துறையில் ஏறின பட்டம் பெருசாக ஏறுது மேலே.
சின்ன பிள்ளைகளோ.
நீல கலர், அந்த சிவப்பு கலர் ரெண்டு பட்டமும். மாதிரி சின்ன பிள்ளைய தான் மிச்ச பட்டம் எல்லாம்.
சின்ன பிள்ளை, சிறுவர்களின் இதுதான் பட்ட போட்டி தான்.
ஃபுல்லாக சின்ன சின்ன பிள்ளை தான் இங்கே குடையெல்லாம் பிடிச்சிட்டு போயினா.
அதோட மழையும்
மழை பெய்யுது, மழை தூருது. ஆனால் இந்த பட்டம் ஏறுமா வேண்டாம், தரப்பால் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
மொழு இதில்.
முழு சீட்டில் எல்லாம் இந்த பட்டம் ஏறுமா? இல்லாட்டி இந்த மழைக்குள்ள பட்டம் ஏறுன்றது சாத்தியமே இல்லை.
இந்த சீசனுக்கு மழையும்
வல்வெட்டித்துறையில் இருந்த பட்டங்கள், அந்த பெரிய பட்டங்கள் மாதிரி இதுலேயும் ஒரு 4-3 பட்டம் வந்தது பெரிய வாகனங்களில். நாளைக்கு நான் அது சும்மா ஏற்றி காட்டுறேன். இந்த பட்டம் 4-5 பட்டம் வருகுதாம்.
வல்வெட்டித்துறையில் ஏற்றின பட்டத்தை இங்கே சும்மா ஏற்றினா கொண்டு வந்து. பாருங்க, சூரியன் நிற்கிது, பட்டம் எல்லாம் வடி வகுறது கலர் கலராக. இந்த தம்பியை பாருங்க, நூலை பிடிச்சி பிடிச்சி ஏற்றினான்.
இந்த பட்டத்தை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு படம் ஞாபகம் தான் வருகிறது. அந்த பாட்டு சந்திரமுகி படத்தில் ஒரு பாட்டு வரும்.
பாடுங்க.
இந்த பட்டம் பர பர அப்படித்தான் இந்த விதவிதமான பட்டங்கள் எல்லாம் மேலே ஏறி உள்ளது. பார்க்கும்போதே மிக அருமையாக உள்ளது. அங்கே நடுவில் ஒரு யானையா, எருமை மாடு, எருமை மாடு ஒன்று அது சும்மா
அது எருமை மாடு, எருமை மாடு தான் பீச்சில் வச்சிருக்கேன்.
வச்சிருக்கிறேன். ஆனால் பொதுமக்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு சின்ன பிள்ளைகள் இதுதானே பார்க்க இது வந்து வந்து மழையிலும் பெரும்பாலும் பார்க்காம வந்திருக்கீங்க.
நிறைய நிற்கணும்.
உங்கள் பார்க்கவே தெரியுது, விளங்குது. சின்ன சின்ன பிள்ளைகளின் கையில் தான் பட்டங்கள்
சின்ன
பயிர் சின்ன சின்ன
அது இந்த மாதிரி பட்டம் தான் இங்கே செஞ்சு செஞ்சு குடிக்கணும். புலம்பெயர் உறவுகளால் தான் இந்த பட்டை போட்டி நடத்துதுன்னு சொல்லினோம்.
புலம்பெயர்ந்த உறவுகளால் இந்த பட்ட நிகழ்ச்சி போட்ட போட்டி நிகழ்ச்சி.
நல்ல வடிவம் அந்த புள்ள பட்டம் ஏற்றுது, நூல் விட்டு விட்டு. எங்களுக்கு இன்னும் பட்டம் ஏற்ற தெரியாது, இவ்வளோ வயசாகி.
நாங்களும் சிறு வயசில் பட்டம் ஏற்றினாங்களாம்.
ஆனால் கூட இந்த
இந்த டைமில் இப்படியான அதோட எல்லாரோட சேர்ந்து இப்படி குழந்தையால் ஏற்றும் போது ஒரு அந்த அனுபவம் ஒரு பெரிய வார்த்தை தூக்கி கொண்டு போயினேன்.
இதுதான் வல்வெட்டித்துறையில் இருந்த பட்டம்
அவ மழையும் விடாமல் தூரி தூரி பெய்து கொண்டு தான் இருக்குள்ளது. இப்போவும் ஆனந்த மழை மத்தியும் இந்த பட்டங்கள் எல்லாம்
ஏறிக்கொண்டு தான் இருக்குது.
ஏறிக்கொண்டு தான் இருக்குது.
எந்த ரெண்டு பட்டம் அங்கே வல்வெட்டித்துறையில் இருந்த பட்டம். வானத்தை பார்த்தா தெரியும் கருப்பாக்குறது. கூட தை மாசத்துல மழை வராது, இப்போ மழையாக கிடக்கு. 2-3 நாளாக யாழ்ப்பாணத்தில் மழை ஃபுல்லாக.
அது
இது எல்லாரும் கொடியோட தான் நிற்கிறோம். வேண்டாம் மழை தூருது. இந்த மழைக்குள்ளேயும் பட்டை போட்டின்றது அதிசயமாக தங்களை நாங்கள் நினச்சி நடக்காதாக்குமான்னு சொல்லி அது நடக்குது. மெழுகு சீட்டுன்னபடியாக ஏறுது மேலே ஆற்றுக்கு. சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கூட சின்ன பிள்ளைகள்லாம் இந்த மழைன்னு பார்க்காம வந்து நிற்குது.
அவையில் இதுதானே பட்டம்.
சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் ஏற்றுது.
சின்ன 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 பிள்ளைகளான் பட்டம். அவைக்கு ஒரு சந்தோஷம் இந்த பட்டை போட்டு நிகழ்ச்சியில் எல்லாரோடையும் சேர்ந்து ஏற்றுறது கூட பட்டம் தானே, ஒரு சந்தோஷம் தானே சின்ன சின்ன சிட்டார்களுக்கு.
எல்லாரும் இந்த பட்டம் அது கூட பட்டம் உண்டாலே எல்லாம் சந்தோஷம் தான் சின்ன.
அங்கே ஒரு வண்ணத்தை பூச்சி மாதிரி ஒரு பட்டம் பறக்குது.
கூட எல்லா பட்டமே ஒரே மாதிரி தான் செஞ்சு விற்கிறோம். விற்கல அதை செஞ்சு குடிக்கிறோம். அதை தவிர சும்மா பட்ட கடைகளில் வெளியில் அந்த கொக்கு பட்டம் அது அந்த பறக்குது ஏதோ கழுகு மாதிரி.
மஞ்சள், சிவப்பு, நீலம் அண்டு ஒரு கலர்களில் பறக்கிற ஆசையாக இருக்குது.
ம் ம் ம்
எல்லாம் ஒரே சைஸ் பட்டம் மாதிரி தானே அந்த கலர் சின்ன பிள்ளைகள, ஆனால் கலர் மட்டும் ஒரு இது.
ஓ, சின்ன பிள்ளைகள் இதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன. ம்
பார்க்க ஒரு இதாக இருக்குது இந்த பட்டம்.
ஆனால் வானம் பாருங்க, இருட்டி கொண்டு தான் கிடக்கு ஒரு மாதிரி. ஒரு பக்கம் இருட்டி ஒரு பக்கம் வெளிச்சு. பட்டம் தான் ஃபுல்லாக. 500 பட்டம் வருதுண்டா சும்மா.
பேருந்து 500 பட்டம் ரெண்டா.
அவை பட்டம் எடுத்து கொண்டு போயினேன் கையில், சின்ன சின்ன பிள்ளைகள்.
சின்ன பிள்ளைகள் கையில்.
அது ஒரு கழுகு பட்டம் ஒன்று பறக்குது மேலே.
ம்.
அது கீழே பறக்குது. இன்னும் மேலே ஏறையில வடிவாய். இந்த பட்டம் கூட மேலே ஏறாது. இதில் பட்டம் குடுக்கினோம்.
உங்கள் பட்டம் கொடுக்கிற நூலோட இங்கேருந்தா இவை இதில் இவை தான் பட்டம் கொடுக்கின சின்ன சிறு சிறு சின்ன பிள்ளைகளுக்கு.
அந்த பட்டத்தை வாங்கி தான் ஏற்றுறது.
வாங்கி ஏற்றிக்கினேன்.
எல்லாம் ஒரே கலர் பட்டங்கள் தான். அந்த ஒரு ஒரு கலர், நீலம், மஞ்சள், பச்சை, பெட்டியில் கிடக்கு அப்படி.
எல்லாம் நானும் போய் ஒரு பட்டத்தை வாங்கட்டே கேட்டு.
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளையோட பட்டத்தில் உங்களை பட்டம் தருவீனவே.
இல்லை, அந்த பட்டத்தை வடத்தை நாங்களும் வேண்டி ஏற்றலாம். நான் வேண்டி ஏற்ற போகிறேன், கேட்டால் சொல்லலாம்.
நீங்களும் சின்ன பிள்ளை. அந்த ஏதோ ஒரு படத்தில், அந்த நியூ படத்துல ஆகும் அந்த சின்ன நாய் பெருசாக.
அதை பார்த்த உடனே இந்த இல்லை, பட்டத்தை பார்த்த உடனே இது நாங்களும் ஏற்றணும் போல ஒரு ஆசையாக இருக்குது. இந்த சின்ன சின்ன பிள்ளைகள் முன்னால், சிறுவர் முன்னால்.
இது பட்டம் பறக்க அந்த தம்பி ஏற்ற போகிற பாருங்க.
தம்பி மஞ்சள் கலர் பட்டம் மச்சுக்குள்ள.
இது கூட மஞ்சள் கலர் தான் கிடக்கு.
மஞ்சளான் புள்ள மஞ்சளான்.
எல்லாரும் ஒரே குடும்பம் போல மஞ்சள் கலர் வாங்கியிருக்கேன்.
ம்.
இங்கால
அரைவாசி பேர் பட்டம் மேலே ஏற்றி போட்டு, அரைவாசி பேர் இன்னும் கீழே வச்சு தான் இப்போ தயார் பண்ணி கொண்டு இருக்கிறேன். 500 பட்டம் பண்ண சும்மாவே 500 பட்டம் மேலே ஏறுண்டா இப்போ நான் பக்கத்து பக்கத்தில் நிற்க நான் ஒரு 3 நூல்களுமே நான்.
அதுதான். அது வானத்தை பாருங்க, அப்படி இருட்டி போய் கருப்பாக பொம்மை ஒரு மாதிரி மப்பாக கிடக்கு.
மழை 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 வர போகிறோம்.
பார்க்கவே இந்த அடிச்சுத்த போகிற மாதிரி மழை கிளைமேட். அதுவும் அது முறை ஒரு சைடு மட்டும் தான் அந்த கருப்பாங்கள பாருங்க, மற்ற சைடு வெளிச்சு கிடக்கு.
ம். அடுத்த சைடு ஓ.
அந்த பீச் இருக்கிற இடம் வந்து மட்டும் மேலே அந்த தரப்பால் கட்டி விட்ட மாதிரி அந்த கருப்பு பட்டம் ஏறுறதுக்காண்டியா வானத்தை தரப்பால் கட்டி விட்ட மாதிரி கிடக்கு. பட்டமெல்லாம் ஏறுது பாருங்க. கூட சின்ன பிள்ளையில படம் தானே, பெரிய தூரம் பறக்க மாதிரி எதிர்பார்க்க இயலாது. கொஞ்சம் ஒரு கணக்காக ஓரளவு பிள்ளைய கொஞ்சம் வளர்ந்த பிள்ளையால ஏற்றுங்கள் மேலே.
அதுதானே பெரிய.
அதை விட மற்ற மாதிரி
வெயிலும் வாருது மழையும் வார மாதிரி.
ரெண்டும் கலந்து கலந்து தான் நிற்குது. இந்த சூரியன் நிற்குது, ஆனால் வானத்தில் மறைஞ்சு போய் நிற்குது. வீடியோவை பார்த்தாலே தெரியும் இப்படி வந்து அமுக்கி கொண்டு தான் கிடக்கு. எல்லாரும் குடியலையும் பிடிச்சி கொண்டு மழை தூரல்ல.
ஆனால் நல்ல கிளைமேட் இல்லை, வெயிலும் இல்லை மழையும் இல்லை ரெண்டும் இல்லாமல் இது மாதிரி அப்பம் வந்தாரமா.
ம் ம் இந்த பிள்ளைய பாருங்க.
அவனுக்கு நூல் காணாது போல. எப்படி எனக்கு
ம்
அப்படி பட்டு திறக்கிறானோ.
கிடக்குற மாதிரி தான் கிடக்கு.
அங்காளி ஒரு சிவப்பு சட்டியில் ஒரு பொடிப்புள் பொடியர் சின்ன பிள்ளை அவர்
அங்கால தாயும் பிள்ளையும் சேர்ந்து ஏற்றி பட்டம்.
தேவைப்படும் வேணுமா?
இது தாயை ஏற்றி கொடுக்குறாக்கு.
ஆனால் நல்லா இது கடற்கரை சைட்டை பக்கம் இதாக நல்லா இருக்குதா இல்லைனா பெரிய
இதில் குட்டி குட்டி பிள்ளைக்கு இன்னும் பட்டம் குடிக்கணும். எங்கால
ஒன்றும் இது எல்லாரும் ம்
அஞ்சூறு பட்டம் குடுக்கணும். இந்த பிள்ளை சிரிச்சு கொண்டு போகுது வாங்கி கொண்டு.
ம் அதுக்கு ஒரு இதுதானே இப்போ புழுவம் தானே.
இந்த மாதிரி இதில் மழை நல்லா அடித்து பெய்ய தொடங்கினா இங்கே போய் நிற்பினா இவ்வளோ பேர்.
அங்கே பின்னுக்கு ஒரு தெரியுது பள்ளிக்கிற மாதிரி ஒன்று பின்னால் பள்ளிக்கிறோம்.
அது ஏதோ ஹோட்டல் மாதிரி போல.
இங்கே இங்கே அவர் சின்னவா
ம்
இவ தான் அந்த சந்திரமொழி பட்டம் வச்சுக்கிறா கையில்.
ம் கண்ணை பாருங்க, முழிச்சு முழிச்சு பார்க்க பட்டத்தை பறிக்க போகிற மாதிரி
அது உங்களை கண்டுட்டு பயப்படுது போல.
பயந்து பயந்து தான் சிரிச்சு கொண்டு போகுது.
சிரிச்சு கொண்டு போகிறா, அம்மாட்ட போகிறா. இங்கே நீலப்பட்டம் தம்பி பழுக்கிற படம் வந்து எத்தனை போல கிடக்கு, பழுக்கிற ஜூனியர் போல. சரி அப்படி பார்க்க அப்படி கிடக்கு. இல்லை இல்லை அது இல்லாமல் ஒரே இது மாதிரி இது அட
இது ஏதோ ஒரு இதால் வந்திருக்கிறேன் நம்மளோடாக்கு.
டியூஷன் ஆள் ஒரு இது ஆளே நான் ஒரு
ம் ம் பட்டம் குடிக்கணும், நூலும் குடிக்கணும்,
பச்சை ஊதா
பட்டம் நூலும் குடிக்கணும்.
காசு தானே சின்ன பிள்ளைகளுக்கு பட்டம் இல்லாட்டி
அதில் இந்த சும்மா குடிக்கணும் தான் போல் அந்த ஒரு இது மாதிரி.
குழந்தைகளுக்கு என்ன
நாங்கள் போய் நான் வீடியோ எடுத்துக்கொண்டு
ம்
இந்த மாதிரி இதில் இந்த கடைகளுக்கு குறைவு இருக்காது. இந்த கடைக்காரர் தான் பிஸ்னஸ் கூட பார்ப்பினோம்.
ம்
அதுவும் இந்த சின்ன பிள்ளையோட பட்டத்தை விளையாண்டபடியே எல்லா கடையும் வந்து குவிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பெரியாக்கள் ஏற்றுறதை விட சின்ன பிள்ளைகள் ஏறுற பட்டத்தை பார்க்கும்போது நான் பெரியாக்கள் ஏற்றுறதை விட சின்ன பிள்ளைகள் பட்டம் ஏறும்போது அவன் முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தையும் பார்க்க நான் பெரிய பட்டம் ஏற்று நாங்கள் பார்த்துருக்குறோம், வல்வெட்டித்துறையில் பார்த்துனாங்க.
ம் ம் ம்
சிறுவர்கள் ஏற்று முன் இதில் இருக்க அவைக்கிற முகத்தில் சந்தோஷமும் என்ன அது பார்க்கவும் இதாக இருக்கு என்ன.
ஓ
உண்மையாகவே இந்த பட்டம் ஏற்றும் நிகழ்வானது சிறுவர்கள்லாம் உண்மையாக ஏற்றணும். பெரிய பெரிய பிள்ளைகளை பெரியாக்களை விட அதுக்கு சிறுவர்கள் தான் இது பட்டம்.
ஓ.
அங்கே வல்வெட்டித்துறையில் பார்த்தனாலானே. அதில் இருக்கிற பட்டம் ஏறா டிப்பர் பட்டமாம், பெரிய லாரி பட்டமாம். அதில் ஒரு ராட்சத மீன் குழம்பு பட்டம் தான் நாங்கள் முதலாம் இடம் பெற்றது என்ன?
ஓ. பட்டமெல்லாம் ஏறி கூடான் இருக்கு. மேலே இப்போ கொஞ்சம் வெளிச்சு கிடக்கு. ஆனால் ஒரு சைட்டு அப்படியே இருண்டு வைத்தான் கிடக்கு.
அது முகில், கருமுகில் ஓடுது. இங்கே ஒரு பட்டம் ஒன்று.
இது அங்கே இருந்த பட்டம், வல்வெட்டித்துறையில் ஏற்றின பட்டம் இங்கே ஏற்றினோம் திருப்பியும்.
ஒரு பெரிய பட்டம். உங்க ரெண்டு பட்டம் கிடக்கு, பெரிய பட்டம் கீழே.
இப்போ ஏறின அந்த பட்டம் தான்.
அந்த பட்டம் தான். இதெல்லாம் வல்வெட்டித்துறையில் ஏறின பட்டம். அவங்க வந்து இதுகள் நாலு.
இதெல்லாம் ஓ, இது நாலு பட்டம்.
இதுதான் இதுகள் மேலே ஏறப்போ உள்ளது. இப்போ ஒன்று ஏறினது.
உங்க பட்டம் விட போறார். அது கீழே போட்டு ஒரு கை இன்னும் ஏதோ கட்டு போட்டு வச்சிருக்கணும்.
தாய்.
எருமை மாடு வடிவாத்தான் கிடக்கு. அதில் நடுவில் வச்சுக்கிறாங்க.
எனக்கு ஒரு ஆசை, இந்த எருமை மாடுங்கோ, எருமை மாடுக்கு மேலே ஏறுன்ற படம் எடுக்கணும் செல்ஃபி.
எடுக்கலாம். இந்த பட்டம் கிழிஞ்சு போச்சோ.
பட்டத்தின் மூச்சா கொண்டு போட்டுதோ. பட்டத்தின் மூச்சு சிக்காடு போட்டுது. அந்த பிள்ளை அவிட்டு கொண்டிருக்கிறது.
பட்டம் ஏத்த தெரியா சின்ன பிள்ளைக்கு, இந்த பிள்ளை.
ஏதோ சொல்கிறா. வா, இந்த பட்டம் ஏறுறது இந்த ஏறாது, தூரம் ஏறாது.
இது நிறைய தூரமாக வராது.
பார்க்க ஒரு பறவை ஒரு பராந்து பறக்கிற மாதிரி.
இன்னும் பட்டங்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கணும்.
வேற வேற சின்ன பிள்ளைகள் வரும் வேற என்ன வந்து கொண்டு இருக்கா. ஒரு சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு கூப்பிட்டு. அவைக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தானே பட்டம்.
என்ன? அஞ்சாறு பட்டம் வாங்கி வச்சிருக்கா.
அதானே இப்போ இந்த அம்மா.
அவ எல்லா பட்டம் சேர்த்து வச்சு போஸ் கொடுக்குறா.
ஓ, இவன் இந்த பட்டம்.
இது அந்த முடிச்சு சிக்கான. பட் அண்ணா அன்னைக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாரு.
மக்கள்
வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம் மீண்டும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து.